திடீரென ஊருக்குள் புகுந்து வீதியில் சென்றோரை விரட்டி திரிந்த காட்டு யானைகள் தமிழர் பகுதியொன்றை பரபரப்பாக்கிய சம்பவம். காலி சிறைச்சாலை சோதனையில் அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சிறைகளுக்குள் பள்ளம் தோண்டி மறைத்து வைக்கப்பட்ட பயங்கர பொருட்கள். திடீரென்று வீடொன்றுக்குள் பாய்ந்த போலீசார், மறைத்து வைக்கப்பட்டிருந்த பயங்கர ஆயுதம். விசாரணைகளில் வெளியான பகீர் தகவல்கள். பிரபாகரனின் யாழ்ப்பாண வீடு தொடர்பில் அதிரடி தீர்மானம். பிரபாகரனின் சகோதரியிடம் ஒப்படைக்கப்பட போகும் முக்கிய ஆதாரம். தமிழர் மத்தியில் பேசுபொருளாகும் சம்பவம். குடு கெண்டைனர்களை வெளியே விட்டது நாங்கள் அல்ல, அரசின் இயலாமையை மறைக்க எம்மை அழைத்து விசாரிப்பதால் எவ்வித பலனுமில்லை என்கிறார் நாமல் ராஜபக்ஷ. ஆடம்பர காரை அடுத்து உலங்கு வானூர்தி, அதிரடி காட்டும் இலங்கை கோடீஸ்வரன். மலேசியாவில் இருந்து கொண்டு வரப்போகும் அடுத்த சர்ப்ரைஸ். யாழ் பல்கலைக்கழகத்தில் பறந்த கருப்பு கொடி, சமூக வலைதளங்களில் நேரு மற்றும் எதிர்கருத்துக்கள் வைரல். வவுனியாவில் சிங்கப்பெண் செய்த சிறப்பு சம்பவம், தவிசாளரை பழிவாங்க முயன்ற பிரதி அமைச்சருக்கு நேர்ந்த அவமானம்.
எனக்கு ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பு வேணும் என்று நான் கேட்கிறேன். மெம்பராகவே நான் மன்னிப்பு கேட்டு இந்த இடத்துல நான் வெளியில போறேன்.
49 கைதிகளுக்கு ஜனாதிபதி விசேட பொது மன்னிப்பு. யாழில் இரு கைதிகள் விடுதலை. வேலையில்லா பட்டதாரிகளுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. பட்டதாரி ஆசிரியர் சேவை ஆட்சேர்ப்பு வர்த்தமானி வெளியீடு. நேற்று மட்டக்களப்பில் கரிநாள் ஆர்ப்பாட்ட பேரணியை தடுத்து நிறுத்திய போலீசாருடன் கடும் முறுகல். இறுதியில் அதிரடி காட்டிய போராட்டக்காரர்கள். விடுதலை புலிகளுக்கு அஞ்சி நடுங்கும் அனுர அரசு, சரத் வீரசேகரவின் புதிய கண்டுபிடிப்பு. தற்காலிக விசாவில் கனடாவுக்கு சென்ற தமிழர்களுக்கு வெளியான பகிர் தகவல். இன்று வெளியான பகிரங்க அறிவிப்பு. இன்று 75 மில்லிமீட்டர் மழை, நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். மூதூர் சேனையூர் கிராமத்துக்குள் நேற்று காலை திடீரென்று காட்டு யானைகள் ஆவேசத்துடன் உட்புகுந்து வீதிகளில் ஓடித்திருந்ததால் ஊர் முழுவதும் பரபரப்பாகிய சம்பவம் பதிவாகியுள்ளது. கிராம மக்கள் வீதிகளில் நின்றோர் அனைவரும் விழுந்தடித்து உயிரை கையில் பிடித்தபடி அருகிலிருந்த வீடுகளில் தஞ்சம் புகுந்த சம்பவம் இவ்வாறு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெஹிவளை வைத்திய வீதி பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கைத்துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் தெஹிவளை போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று முன்னெடுத்த தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த கைத்துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. குறித்த கைத்துப்பாக்கியுடன் 3 தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவலும் வெளியாகாத நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
புலிகள் அமைப்பின் முன்னாள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் யாழ்ப்பாண வல்வெட்டித்துறையில் அமைந்துள்ள இல்லத்தை முழுமையாக புனரமைத்து அதை அவரின் சகோதரியிடம் ஒப்படைக்க வேண்டும் என வல்வெட்டித்துறை நகரசபையில் முன்வைக்கப்பட்ட யோசனை கடந்த 2ஆம் தேதி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த யோசனையை வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினர் MK Sivajilingam சபையில் முன்வைத்தார். இந்த யோசனையை முன்மொழிந்து உரையாற்றிய அவர், உலகில் உள்ள பல தலைவர்களின் இல்லங்கள் அவ்வாறு புனரமைக்கப்பட்டு எதிர்கால சந்ததியினர் பார்வையிடுவதற்காக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. எனவே பிரபாகரனின் இல்லம் என்று கூறப்படும் அந்த வீட்டையும் முழுமையாக புனரமைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அந்த வீட்டின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பை கருத்தில் கொண்டு அதை புனரமைத்த பிற்பாடு பிரபாகரனின் சகோதரியிடம் ஒப்படைப்பது மிகவும் பொருத்தமான செயலாகும் என MK Sivajilingam முன்வைத்த இந்த யோசனைக்கு சபையில் ஏகமனதாக ஆதரவு கிடைக்கப்பெற்றுள்ளது. 2 கண்டெய்னர்களில் போதைப் பொருட்கள் நாட்டுக்கு வந்ததாக சர்வதேச புலனாய்வு சேவைகள் அறிவித்திருந்தும் அவற்றை விடுவித்ததும் போதைப்பொருள் கண்டெய்னர் வெளியே சென்றபோது ஆட்சியில் இருந்ததும் நாங்கள் அல்ல என தான் CID வாக்குமூலம் வழங்கியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். மேலும் 323 கண்டெய்னர்களை வெளியே விட்டதும் தாங்கள் அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த அரசு தங்கள் பிழைகளை மூடி மறைக்க எம்மை அழைத்து விசாரிப்பதில் எவ்வித பிரயோசனமும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் கோடீஸ்வர தொழிலதிபர்களில் ஒருவரான டட்லி சிறிசேன உலங்கு வானூர்தி கொள்வனவு செய்வதற்கு சிங்கப்பூர் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. டட்லி தற்போது சிங்கப்பூரில் உள்ளதாகவும் சுமார் $9 மில்லியன் பெறுமதியான உலங்கு வானூர்தியை கொள்வனவு செய்வதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அல்லது நாளை இதற்கான உடன்பாடு எட்டப்படும் என்று டட்லிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரளிய அரிசி விற்பனை உட்பட 25 வணிகங்களை வைத்திருக்கும் டட்லி சிறிசேன சமீபத்திய நாட்களில் ஆடம்பர ரோல்ஸ் ராய்ஸ் காரை கொள்வனவு செய்ததன் மூலம் ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியிருந்தார். மேலும் காரை கொள்வனவு செய்வதில் பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் புதிய உலங்கு வானூர்தியை கொள்வனவு செய்வதற்கு டட்லி சிங்கப்பூர் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் 78வது சுதந்திர தினம் நேற்றைய தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. ஸ்ரீலங்கா அரசின் 78வது சுதந்திர தினம் தமிழ் மக்களின் கரிநாள் என்பதை அரசாங்கத்துக்கு கூறும் முகமாக இவ்வாறு கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. இதேவேளை இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியம் அறிவித்த நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. கிபலோயா திட்டத்தை நிறுத்தக்கோரி நேற்று இடம்பெற்ற போராட்டத்துக்கு பழிவாங்கும் விதமாக பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க செயற்படுவதாக வவுனியா வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தி கிருஷ்ணவேணி குற்றம் சுமத்தியுள்ளார். அந்த வகையில் வெலியோயா என்று மாற்றப்பட்ட மணலாறு பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. அதில் கலந்து கொள்வதற்காக சென்றேன். அந்த கூட்டத்தில் எனக்கு வழமையாக ஒதுக்கப்படும் இடத்தில் அமர்வதற்கு நான் சென்றபோது அங்கு அமர வேண்டாம் என்று ஒருங்கிணைப்பு குழு தலைவர் உபாலி சமரசிங்க தெரிவித்தார். அது தொடர்பாக நான் அவரிடம் விளக்கம் கேட்டபோது இது நடைமுறை என்று கூறினார். வழமையாக கூட்டம் இடம்பெறும் போது எனக்கு வழங்கப்பட்டு வந்த இடத்தில் தான் நான் அமரச் சென்றேன். அத்துடன் கூட்டம் ஆரம்பிக்க முன்னர் தமிழ் மொழிபெயர்ப்பு தேவை என்பதை பிரதேச செயலாளரும் வலியுறுத்தினேன். ஆனால் அந்த விடயம் கவனத்தில் கொள்ளப்படவில்லை. எனவே என்னை அவமதிக்கும் நோக்கத்தில் இவ்வாறான செயற்பாட்டை மேற்கொள்கிறீர்கள் என ஒருங்கிணைப்பு குழுவின் கவனத்துக்கு கொண்டு வந்தேன்.
மக்களின் பிரச்சனைகளை அறிவதற்காக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்றபோது மக்கள் பிரதிநிதி என்று பாராமல் அவர்கள் அவமதித்துள்ளனர். இதனால் இந்த கூட்டத்திலிருந்து நான் வெளிநடப்பு செய்வதாக அறிவித்துவிட்டு வெளியேறிவிட்டேன் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். சுதந்திர தினத்தையொட்டி நேற்று யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து 2 கைதிகள் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண சிறைச்சாலை அதிகாரி சீனிவாசன் இரந்திரகுமார் தலைமையில் இந்த 2 சிறை கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டனர். கசிப்பு வழக்கொன்றுக்காக தண்டப்பணம் செலுத்த முடியாமல் சிறையில் அடைக்கப்பட்ட இருவரை விடுதலை செய்யப்பட்டதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை நாட்டின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு நேற்று சிறையில் உள்ள 49 கைதிகளுக்கு ஜனாதிபதி விசேட பொது மன்னிப்பு வழங்கியதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையின் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கில மொழிமூல ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு அரசு சேவையில் பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான போட்டித் தெரிவு தொடர்பான சாதாரண வர்த்தமானி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கான விண்ணப்பங்கள் நாளை காலை 9 மணி முதல் 19ஆம் தேதி இரவு 9 மணி வரை ஆன்லைனில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி சிறைச்சாலையின் AB மற்றும் CD ஆகிய சிறைக்கூடங்களில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கையடக்க தொலைபேசிகள், சிம் அட்டைகள் மற்றும் போதைப் பொருட்களை சிறைச்சாலை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதன்பொழுது 19 கையடக்க தொலைபேசிகளும் 11 சிம் அட்டைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் 4 கிராம் 384 மில்லிகிராம் நிறையுடைய 58 சிறிய பொதிகளில் பொதியிடப்பட்ட ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஹெரோயின் என்று சந்தேகப்படும் மேலும் ஒரு பொதியும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிறைச்சாலை தலைமையகத்தின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அத்துடன் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை காலி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் சுதந்திர தினத்தையிட்டு கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரை நேற்றைய தினம் சென்று கரிநாள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்ட பேரணியை கோட்டமுனை பாலத்தில் வைத்து போலீசார் தடுத்து நிறுத்தியதைத் தொடர்ந்து போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டதை அடுத்து அங்கு வீதியில் அமர்ந்திருந்து ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்க பொது அமைப்புகள் கரிநாள் ஆர்ப்பாட்டத்துக்கு அழைப்பு விடுத்தனர். இதையடுத்து மட்டக்களப்பு கல்லடி பாலத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், காணாமற் போன உறவுகள் மற்றும் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்தனர். இதைத் தொடர்ந்து ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள் தமிழர்களின் கரிநாள், தமிழர்களின் தன்னாட்சி உரிமையை அங்கீகரி என்ற துணைப்பொருளில் காணாமல் போன உறவுகளுக்கு நீதி வேண்டும், வடக்கு கிழக்கு தமிழர்களின் தாயகம் எமது மண் எமக்கு வேண்டும் போன்ற அரசாங்கத்துக்கு எதிரான சுலோகங்கள் ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்ட ஊர்வலமாக காந்தி பூங்காவை நோக்கி ஆர்ப்பாட்ட ஊர்வலமாக அவர்கள் சென்றனர். இதையடுத்து மட்டக்களப்பு நகர் பகுதியில் உள்ள முக்கிய சந்தைகளில் போலீசார் மற்றும் கலகமடக்கும் போலீசார் பலத்த பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு வந்த நிலையில் கோட்டமுனை பாலத்தில் வைத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் மற்றும் போலீசார் காந்தி பூங்காவுக்கு செல்ல முடியாமல் அங்கு 78வது சுதந்திர தின நிகழ்வு ஒன்று இடம்பெற்று வருவதாக வழிமறித்தனர். எனவே அங்கு இரு தரப்புக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட வாய்ப்பிருந்தது. எனவே அங்கு செல்ல முடியாது, நீங்கள் பிரதான பஸ் தரிப்பு நிலையம் சென்று ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்து அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதையடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் இல்லை, எங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது, இந்த வீதியால் சென்று காந்தி பூங்கா முன்னால் உள்ள மணிக்கூட்டு கோபுரம் சென்று அங்கிருந்து பிரதான பஸ் நிலையம் பகுதிக்கு செல்ல வழிவிடுமாறு போலீசாரின் தடுப்பை மீறி செல்ல முற்பட்டதை அடுத்து போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டது. அதையடுத்து கலகமடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டு ஆர்ப்பாட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தியதைத் தொடர்ந்து அவர்கள் அங்கு வீதியில் அமர்ந்தனர். பகல் 12 மணி வரை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பின் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பயந்து செயற்படுவதோடு அவர்களின் மனம் நோகாதபடி நடந்து கொள்வதாக முன்னாள் அமைச்சர் மொட்டுக் கட்சியின் உறுப்பினருமான சரத் வீரசேகர குறிப்பிட்டார். நாட்டில் கொண்டாடப்பட்ட 78வது சுதந்திர தினம் தொடர்பில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். 1972ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்த போதிலும் 2009ஆம் ஆண்டு எமது நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்தது. அந்த யுத்தத்தில் முன்னிலை வகித்த இலங்கை ராணுவத்தின் விசேட படையணி மற்றும் கொமாண்டோ படையணிகள் நடைபவனி செய்யும் போது வர்ணனையாளர் டிட்வா சூறாவளியில் மக்களை பாதுகாத்தவர்கள் என்று குறிப்பிட்டனர். பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாத்தவர்கள் என்று தெரிவிக்கவில்லை. இன்றைய சுதந்திர தின விழா தேசியத்துக்காகவா அல்லது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பான தமிழ் பிரிவினைவாதிகளுக்காக புலம்பெயர் தமிழர்களை சந்தோஷப்படுத்தவா என்றும் கேட்க தோன்றுகிறது. 2009ஆம் ஆண்டு இறுதிப் போரில் பயன்படுத்தப்பட்ட கனரக வாகனம் மற்றும் மல்டி பரல்கள் வாகன தொடரணியில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. இவை முதுகெலும்பு இல்லாத செயற்பாடுகளாகும். நாட்டில் இருந்த எந்த அரசாங்கமும் இந்த செயற்பாட்டில் ஈடுபடவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கனடாவுக்கு தற்காலிக விசாவில் வருகை தந்தவர்கள் அதன் காலம் முடிவடைந்தவுடன் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்பதை கடுமையாக்கப்பட்டுள்ளதாக கனடிய குடிவரவுத்துறை அமைச்சர் லெனா மெட்ரிச் டியாப் தெரிவித்தார். இந்த தகவலால் விசிட்டர் விசா உள்ளிட்ட பல விசாக்களில் கனடா சென்றுள்ள பல தமிழர்களுக்கு நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்காலிக விசாக்களில் கனடாவுக்கு வருவோர் வெளியேறுவதை கண்காணிக்க டிஜிட்டல் கருவிகளை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தற்பொழுது ஒரு நபர் நாட்டை விட்டு வெளியேறும் போது அவரின் விவரங்களை எல்லை பாதுகாப்பு முகவரகம் பதிவு செய்வதாகவும், எனினும் விசா காலம் முடிந்ததால் குறிப்பிட்ட நபர் வெளியேறுகிறாரா என்பதை தானாக கண்டறியும் வசதி இல்லை என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கைக்கு தெற்காக நிலவுகின்ற சாதாரண காற்றுச் சுழற்சியின் காரணமாக தற்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கிடைத்து வருகின்ற மழைவீழ்ச்சி நாளை மறுதினம் முதல் தற்காலிகமாக குறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு மிதமாகவும் கனமாகவும் மழை வீழ்ச்சி கிடைக்கும். இன்று காலை முதல் யாழ் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மிதமான கனமழை கிடைத்து வருகிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம், மன்னார் மாவட்டங்களில் இன்று கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும், நேற்று வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமாகவும் கனமாகவும் மழை பதிவானது. நாளை மறுதினம் முதல் வடக்கில் தற்காலிகமாக மழை குறைவடையும் வாய்ப்புள்ளதாகவும், அதேவேளை எதிர்வரும் 8ஆம் தேதி காலை வரை மேகமூட்டமான வானிலை வடக்கில் நிலவும் என்றும், இன்று முதல் 6, 7 ஆகிய தேதிகளில் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பொத்துவில் முதல் ஓட்டமாவடி வரையான கரையோர பகுதிகளுக்கும் மட்டு அம்பாறையின் உட்பகுதிகளுக்கும் தொடராக அல்லாமல் மிதமாகவும் கனமாகவும் மழைவீழ்ச்சி பதிவாகும் சந்தர்ப்பங்கள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தை விடவும் மலையகம், கிழக்கு மேல் மாகாணத்தின் பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 12 தொடக்கம் 14 வரையும் 15 தொடக்கம் 23 இடைப்பட்ட நாட்களிலும் காற்று சுழற்சியின் செல்வாக்கு காரணமாக வடக்கு கிழக்கில் பரவலான மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இம்மாதம் 8, 9, 10, 11 ஆகிய தேதிகளில் மழையற்ற மழை குறைவான வானிலை நிலவும் என்பதால் அறுவடைகள் மற்றும் அதன் பிறர்க்கான இதர செயற்பாட்டில் ஈடுபடும் விவசாயிகள் இதை கவனத்தில் கொள்ளவும். ஜனவரியை விட பிப்ரவரி நடுப்பகுதியில் வங்காள விரிகுடாவின் தெற்கு பகுதி மற்றும் தென்கிழக்கு கடல் பரப்பு மெதுவாக வெப்பமடைய தொடங்கும். கடல் நீர் வெப்பமடையும் போது அதற்கு மேலேயுள்ள வளித்திணிவு லேசாக மேலெழும். இது ஒரு குறைந்த அழுத்த பிரதேசத்தை உருவாக்கி காற்றை சுழலச் செய்கின்றது. அத்துடன் பசிபிக் கடலில் இருந்து வருகின்ற கிழக்கிந்திய அலைகளும் இதற்கு ஒரு காரணமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிப்ரவரி மாதமான இந்த மாத இறுதி வரை 2 சுழற்சிகள் மூலம் கிடைக்கும் மழைக்கு இவையே பிரதான வழிவகுக்கும் காரணங்களாக அமையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திடீரென ஊருக்குள் புகுந்து வீதியில் சென்றோரை விரட்டி திரிந்த காட்டு யானைகள் தமிழர் பகுதியொன்றை பரபரப்பாக்கிய சம்பவம். காலி சிறைச்சாலை சோதனையில் அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சிறைகளுக்குள் பள்ளம் தோண்டி மறைத்து வைக்கப்பட்ட பயங்கர பொருட்கள். திடீரென்று வீடொன்றுக்குள் பாய்ந்த போலீசார், மறைத்து வைக்கப்பட்டிருந்த பயங்கர ஆயுதம். விசாரணைகளில் வெளியான பகீர் தகவல்கள். பிரபாகரனின் யாழ்ப்பாண வீடு தொடர்பில் அதிரடி தீர்மானம். பிரபாகரனின் சகோதரியிடம் ஒப்படைக்கப்பட போகும் முக்கிய ஆதாரம். தமிழர் மத்தியில் பேசுபொருளாகும் சம்பவம். குடு கெண்டைனர்களை வெளியே விட்டது நாங்கள் அல்ல, அரசின் இயலாமையை மறைக்க எம்மை அழைத்து விசாரிப்பதால் எவ்வித பலனுமில்லை என்கிறார் நாமல் ராஜபக்ஷ. ஆடம்பர காரை அடுத்து உலங்கு வானூர்தி, அதிரடி காட்டும் இலங்கை கோடீஸ்வரன். மலேசியாவில் இருந்து கொண்டு வரப்போகும் அடுத்த சர்ப்ரைஸ். யாழ் பல்கலைக்கழகத்தில் பறந்த கருப்பு கொடி, சமூக வலைதளங்களில் நேரு மற்றும் எதிர்கருத்துக்கள் வைரல். வவுனியாவில் சிங்கப்பெண் செய்த சிறப்பு சம்பவம், தவிசாளரை பழிவாங்க முயன்ற பிரதி அமைச்சருக்கு நேர்ந்த அவமானம்.
அவைகளுக்கு ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பு வேணும் என்று நான் கேட்கிறேன். மெம்பராகவே நான் மன்னிப்பு கேட்டு இந்த இடத்துல நான் வெளியில போறேன்.
49 கைதிகளுக்கு ஜனாதிபதி விசேட பொது மன்னிப்பு, யாழில் 2 கைதிகள் விடுதலை. வேலையில்லா பட்டதாரிகளுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி, பட்டதாரி ஆசிரியர் சேவை ஆட்சேர்ப்பு வர்த்தமானி வெளியீடு. நேற்று மட்டக்களப்பில் கரிநாள் ஆர்ப்பாட்ட பேரணியை தடுத்து நிறுத்திய போலீசாருடன் கடும் முறுகல், இறுதியில் அதிரடி காட்டிய போராட்டக்காரர்கள். விடுதலை புலிகளுக்கு அஞ்சி நடுங்கும் அனுர அரசு, சரத் வீரசேகரவின் புதிய கண்டுபிடிப்பு. தற்காலிக விசாவில் கனடாவுக்கு சென்ற தமிழர்களுக்கு வெளியான பகிர் தகவல், இன்று வெளியான பகிரங்க அறிவிப்பு. இன்று 75 மில்லிமீட்டர் மழை, நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி.